அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதுனா அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வியில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும். அந்த ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சறுக்கல்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுதல், நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்கிறதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு ஆயில்யம் என்னவே ஆயில்ய நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா நாகராஜர் இது நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் நம்பி நம்பி ஏமாறக்கூடிய நட்சத்திரம். இன்னொன்று என்னன்னாக்கா அதிகமாக உணர்ச்சி வசம், எப்படி பாம்பு எப்படி சீருமோ அதுபோல் தொட்டதுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படக்கூடிய சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு தன்னுடைய ஆற்றலை இழந்துடும். உணர்ச்சி வசப்படுறது நல்லதா கெட்டதானாக்கோ தன்னுடைய ஆத்ம பலத்தை இலகுவாக இழக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த ஆயில்ய நட்சத்திரம். அதனால் இவங்க உணர்ச்சி வசப்படுவதில் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாவே இவங்க வாழ்க்கையில் மிக நல்ல ஒரு உச்சத்தை அடைய முடியும். இந்த ஆயில்ய நட்சத்திரக்கான இந்த புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னு வச்சுங்களேன், இந்த காலகட்டம் நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க. குறிப்பாக தனம் சார்ந்த விஷயம், குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயம், குடும்ப முன்னேற்றத்துக்கான விஷயம், இது எல்லாமே சக்ஸஸ் ஆகும்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதே போல் என்னன்னாக்கா வெளிநாடு சார்ந்த உள்ள வெளியூரில் போயிட்டு இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. முயற்சிகளுக்காக நிறைய விரயங்கள் செய்வாங்க. குறிப்பாக என்னன்னாக்கா இடம் சார்ந்த விஷயத்துக்காக இவங்க எடுக்கக்கூடிய முயற்சி இந்த காலகட்டத்தில் வெற்றி அடைமான வெற்றி இடம். ஏதோ ஒரு அரசு சார்ந்த விஷயம் ஒரு அனுகூலமான ஒரு சூழல் ஏற்பட்டு தன வரவை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இவங்க வாழ்க்கையில் மேலும் முன்னேறணும்னா இவங்க வந்து விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பு. குறிப்பாக இவங்க விநாயகருக்கு வந்து மல்லிப்பூ வாங்கி போட்டு வழிபாடு செஞ்சாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து மகிழ்ச்சியும் இவங்களுக்கு கிடைக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.